நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
மாவட்ட செயலாளர் கலெக்டருக்கு உடனடியாக ஃபோன் பண்ணுறார். நான் சொல்கிறத நீங்கள் பேசுங்கிற கலெக்டருக்கு. கலெக்டரா நான் வந்ததுலேருந்து அதைத்தானே இப்போ சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சொல்கிறத அப்படிங்கிறாரு. எங்கே? கள்ளக்குறிச்சியில். சிரிக்காதீங்க சார். இந்த காணொலியை பாருங்க. பார்த்தாலே உறைந்து போயிடுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, மொழி தெரியாதவன், உலகம் முழுவதும் இருக்கின்ற மனித இனம், மனிதனாக பிறந்தவன், மனிதன் எவனுமே இந்த காணொலியை பார்த்து சகிக்கவே முடியாது. இந்த காணொலியை பாருங்க. நேற்று வெளியிட்ட காணொலியில் நாம் சொல்லியிருந்தது கிட்டத்தட்ட 100% அப்படியே நடந்திருக்கு. இது மெத்தனால், அதாவது எரிசாராயம், ஊரல் அல்ல. ஊரல் சாராயம் என்பது வேறு, எரிசாராயம் என்பது வேறு. இது கெமிக்கல் தொழிற்சாலைகளிலிருந்து வாங்கப்பட்ட எத்தனால். இதை குடிச்சிட்டு தான் இறந்திருக்காங்க. சரி, எப்படி நடந்தது இந்த விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். ஒரு கிருஷ்ண கள்ளக்குறிச்சி மாவட்டம். அந்த கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் கருணாபுரம்ங்கிற ஒரு இடம், பக்கத்தில் கோர்ட் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. மீடியா நண்பர்கள்லாம் இங்கே தான் பக்கத்தில் கலெக்டரேட்லாம் இருப்பாங்க. ஒரு சாதாரண இயற்கை மரணம் ஒன்று நிகழுது இங்கே கருணாபுரத்தில். உடனடியாக அந்த சாவை விசாரிக்கிறதுக்கு அவங்களுடைய உறவினர்கள், உற்றார் உறவினர்கள் வர்றாங்க. அதுக்கு பக்கத்திலே இந்த கோர்ட்டுக்கு பின்னாடி பின்பக்கம் ஒரு சுவரை தாண்டினால் கண்ணுக்குட்டி கோவிந்தராஜன் அண்ட் கோ அவருடைய தொழிற்சாலை அங்கே அந்த கள்ளச்சாராய தொழிற்சாலை இயங்கிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, கோவிந்தராஜன் உடனடியாக ஒரு 10-20 பாக்கெட்டு கள்ளச்சாராயத்தை கொடுத்து விடுறாரு. இந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. இந்த குடித்ததில் அந்த சாவு வீட்டில் ஓடி ஆடி வேலை பார்த்து கொண்டிருந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களான சுரேஷ், பிரவீன் 2 பேரும் மயங்கி விழுகிறாங்க. உடனடியாக தகவல் போகுது. அந்த பையன், அவங்க சொந்தக்கார பையன் வந்து கூட்டி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. கண்ணு தெரியலையேன்னு கத்துறானுங்க. ஐயோ எரியுது எரியுதுன்னு உடம்புல இருக்கிற துணியெல்லாம் பிச்சு வீசுறாங்க. கொஞ்ச நேரத்தில் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அந்த பையன் உடனடியாக சுதாரித்து என்ன பண்ணுறாரு, மீடியாவை கூப்பிட்றாரு. இங்கே தான் விஷயம் ஆரம்பிக்குது. மீடியா வந்த உடனே என்ன செய்கிறாங்க, உடனடியாக இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு உடனடியாக எடுத்துட்டு இதை சில சேனல்கள், அதாவது புதிய தலைமுறை போன்ற சேனல்கள், புதிய தலைமுறை, தந்தி டிவி போன்ற சேனல்கள் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம சன் தொலைக்காட்சி, கலைஞர் தொலைக்காட்சி போன்ற ஆளுங்கட்சிக்கு சாதகமான அவர்களுடைய சேனல்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன், இன்னொரு எம்எல்ஏ உதயசூரியன் மற்றும் கலெக்டருக்கு தகவல் போகுது. இப்போ மீடியா எல்லாருமே இந்த விஷயத்துக்கு சம்பந்தமாக கலெக்டருக்கு கேட்போம்னு சொல்லி கலெக்டரேட் பக்கத்தில் கலெக்டரேட்டுக்கு கிளம்புறாங்க. மீன் டைம் இவங்க தகவல் கொடுத்துட்றாங்க. வசந்தம் கார்த்திகேயன், அதாவது திமுகவுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாரு, கலெக்டருக்கு கூப்பிடுறாரு. கலெக்டர் லைனில் வர்றாரு. யோ, இந்த மாதிரி மீடியாக்காரங்க வர்றாங்கய்யா, மரியாதையெல்லாம் கிடையாது கலெக்டருக்கு, மீடியாக்காரங்க வர்றாங்க, இந்த சாவுக்கு காரணம் கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லிடுறியான்றார். நான் அதைத்தானே இங்கே வந்த நாள்ல இருந்து நீங்கள் சொல்கிறதானே நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். சிரிக்கிறதுக்கு இல்லை, இது உண்மை, இதுதான். அப்போ இந்த மீடியா வந்துடுறாங்க. வந்த உடனே கலெக்டர் மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை அப்படியே ஒப்பிக்கிறார். இந்த நியூஸ் பரவுது, கள்ளச்சாராயம் காரணம் அல்லன்னு சொல்லி கலெக்டரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவுடன் மறுபடியும் விற்பனை ஜோரா நடக்குது. இப்ப நான் ஒரே ஒரு விஷயம் குறிப்பிட விரும்புகிறேன். இப்படி ஒரு மரணம் நேர்ந்த உடனே இந்த கொலைகார பாவி, படுபாவி, இந்த படுபாதகன், அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி இருப்பான்ல, துண்டை காணோம் துணியை காணோம்னு எல்லாத்தையும் இழுத்து சாத்திவிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் ஒழிச்சிட்டு ஓடி இருக்கணும்ல. அவன் ஓடலைங்க, ஓடலை. மறுபடி தன்னுடைய சாராயத்தை குடித்து தான் அவங்க இறந்துட்டாங்க ரெண்டு பேர் அப்படிங்கிற விஷயம் வெளிவருது. இதை சில மீடியாக்கள் டிவியில் போடுறாங்க, டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் கலெக்டர் மறுப்பு அறிக்கை வெளியிடுகிறார், இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் அவன் ஓடலை, ஒளியலை, திருப்பி விற்கிறான். அப்படின்னா என்ன? திமுக மாவட்ட செயலாளர் திரு வசந்தம் கார்த்திகேயனுக்கு பக்கத்தில் இருக்கிறங்க யாராவது அவர்களுடைய தொடர்பு இவனுக்கு இருக்குதா? என்ன நடந்தாலும் நம்மை மாவட்ட செயலாளர் காப்பாற்றி விடுவார் வசந்தம் கார்த்திகேயன், நம்ம விற்போம்னு சொல்லி என்ன நெஞ்சு அழுத்தம் நெஞ்சு ஊக்கம் இருந்தா இவன் வித்திருப்பான் இந்த கண்ணுக்குட்டி. ஸோ இவனுக்கு திமுக மாவட்ட திமுக எம்எல்ஏக்கள் பக்க பலமாக இருக்கிறார்கள் என்றால் அவன் அவ்வளவு பெரிய விஐபியா இந்த கண்ணுக்குட்டி? அப்படி என்றால் அவன் விற்கிறது 60 ரூபாய்க்கு விற்கிறான், இதுல மாமூல் வாங்குவான்களா? இதுல ஒரு மாமூல்னு இந்த பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை அடிச்சு பிடுங்குமா அனுமாருன்னு இதுல கூட கமிஷன் வாங்குவார மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பெரிய பெரிய கான்ட்ராக்டுகள்ல அதுல இதுல எல்லாத்துலையும் ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறாங்க, அது வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம். ஆனால் இவனை பார்த்தாலும் பன்னாட பரதேசி மாதிரி இருக்கான், இவனுக்கிட்டையும் போய் மாமூல் வாங்குறாங்க. இவனுக்கு என்ன நெஞ்செழுத்தம் துணிவு இருந்தால் இவன் மறுபடியும் இந்த சாராயத்தை வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப இதற்கு இவர்களுக்கு மாவட்ட செயலாளருடைய வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுடைய முழுமையான ஆதரவு இருப்பதாக அந்த கள்ளக்குறிச்சி மக்கள் தான் சொல்றாங்க. கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை, கள்ளக்குறிச்சி நகரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை எங்கேயுமே டிராஃபிக் போலீஸுங்கிற சுவடே நீங்கள் பார்க்க முடியாது. டிராஃபிக் போலீஸ் ஹெல்மெட் செக் பண்ணுறதில்ல, லைசன்ஸ் செக் பண்ணுறதில்ல, மற்ற குடித்து விட்டு கார் ஓட்டுகிறார்களா என்ற செக் பண்ணுறதில்ல, குடிச்சிட்டு இருசக்கர வாகனம் ஓட்டுறாங்களாங்கிறத செக் பண்ணுறதில்ல, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறாங்களான்னு செக் பண்ணுறதில்ல, பார் மறைமுகமாக நடத்தப்படுகிறதா, லைசன்ஸ் இல்லாத பார், இந்த மாதிரி எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டியும் செக் பண்ணுறதே இல்லை. யார் வந்தாலும் சரி அவர்களுக்கெல்லாம் உத்தரவிடுகிற ஒரு நபராக வசந்தம் கார்த்திகேயன் இருப்பதாக மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். பொறுமிக்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது பொறுமலாக இருந்தது உடைத்து வெளிப்பட்டு விட்டது, உடைந்து வெளிவந்து விட்டது. திமுக மாவட்ட செயலாளருடைய இன்னொரு முகம் கோரமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இந்த மரணத்தில், அதாவது இது எந்த மாதிரியான நிச்சயம், இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜனை யாரும் ஜாமீன் எடுக்க போகக்கூடாது. திமுக வக்கீல்கள் போவார்களா? இவர்களுக்கெல்லாம் மாவட்ட நம்ம பார்க்காததா அப்படின்னு சொல்லி வசந்தம் கார்த்திகேயன் உதவுவாரா? திமுக மாவட்ட வழக்கறிஞர் அணி என்ன செய்ய போகிறது? இவனை ஜாமீன் எடுக்கிறதுக்கு போவாங்களாங்கிறதெல்லாம் நாம் வைக்கின்ற ஒரே கோரிக்கை, தயவு செய்து எந்த வக்கீல்களும் இவனுக்கு ஜாமீன் எடுக்க போகாதீங்க, எந்த சட்ட பாதுகாப்பையும் கொடுக்காதீங்க. இது ஒரு கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும். கொலை வழக்குனா ஆக்சிடென்ட் இல்லை, ஆக்சிடென்டா மரணத்தை தூண்டியதல்ல, பெரும் ஒரு மிகப்பெரிய சாவு, ஒட்டுமொத்த குரூப் சாவு, கும்பல் சாவுக்கு காரணமானவர் என்ற அடிப்படையில் இவன் மேல கொலை வழக்குத்தான். 70 பேரினுடைய கும்பலாக செத்ததற்கு காரணமானவன்கிற கொலை வழக்கை இந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜன் மேல் பதிய வேண்டும். இதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். மக்கள் இங்கே கொந்தளித்து போயிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்ல மட்டுமல்ல, தமிழகமே சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. தாய் தந்தையரை இழந்து விட்டு நிற்கின்ற, நடுத்தெருவில் நிற்கின்ற அந்த குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், தந்தையை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள், சகோதரிகளை இழந்தவர்கள், ஒரே வீட்டில் 2-3 மரணங்கள், இதெல்லாம் தாங்க முடியுமா அந்த அவங்க ஏழை எளிய மக்கள்? இந்த மரணத்திற்கு காரணமானவன் தப்பு. 2 பேர் இறந்த உடனே நீ தப்பிச்சு ஓடலை, நீ என்ன நெஞ்சு ஊக்கம் இருந்தால் உனக்கு என்ன அயோக்கியத்தனா, நம்ம என்ன நடந்தாலும் மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் காப்பாற்றி விடுவார் என்று நினைத்திருந்தால் இவன் வித்திருப்பான், உட்கார்ந்து வித்திருப்பான். மறுபடியும் விட்டிருக்கானே. அப்ப இவன் யாருடைய தைரியத்தில் விட்டிருக்கிறான் என்றால் இந்த வசந்தம் கார்த்திகேயன். அவர் மேலதான் நம்முடைய குற்றச்சாட்டு நீள்கிறது.
குறைந்தபட்சம் வசந்தம் கார்த்திகேயனாவது தன்னுடைய மாவட்ட செயலாளர் பதவியிலே இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும், எம்எல்ஏ பதவியிலே ராஜினாமா பண்ணணும். அவர் இனிமேல் மாவட்ட செயலாளராக எம்எல்ஏவாக தொடர்வதில் அர்த்தமே கிடையாது. இந்த உதயசூரியன் என்பவரும் இவங்கெல்லாம் பின்னணியில் இருக்கிறதாக கடுமையாக வலிமையாக மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கண்ணுக்குட்டியை, இது கண்ணுக்குட்டி அல்ல, பன்றிக்குட்டி, பன்றிக்குட்டி கூட இல்லை, மிருகங்களுக்கு கூட ஒப்பிட முடியாது. இந்த கண்ணுக்குட்டியை கசாப்பு கடைக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஏகோபித்த குரலாக இருக்கிறது. இந்த அயோக்கியனை, இந்த படுபாதகனை கசாப்பு கடைக்கு அனுப்புங்களா அப்படி. கசாப்பு கடை என்றால் அர்த்தம் தெரியும் என்று நினைக்கிறேன். சட்டப்படி கசாப்பு கடைக்காரன் கொடுக்கிற தண்டனையை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இது ஆதங்கத்தில் வெளிப்பட்ட பேச்சு. ஏனென்றால் நமக்கும் மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களுக்கும் எந்த ஒரு முன்விரோதமும் இல்லை. இவ்வளவு அயோக்கியத்தனத்திற்கும் காரணமாக இருக்கிறார். பழைய பாணி திமுக கொள்கையை அப்படியே அடியொற்றி அப்படியே கொடுக்கிறார். போலீஸ் ஸ்டேஷன் இவருடைய கண்ட்ரோல், மாவட்டத்தினுடைய அத்தனை போலீஸ் ஸ்டேஷன் இவருடைய கண்ட்ரோல், கலெக்டர் இவருடைய கண்ட்ரோல், எஸ்பி இவருடைய கண்ட்ரோல். கல்வராயன் மலைக்கு போன அந்த எஸ்பி, கல்வராயன் மலையில் போய் சாராய ஊழல்களை அழிக்க போன எஸ்பி தடுக்கப்படுகிறார், பணியிட மாற்றம் செய்யப்படுகிறார். 5 எஸ்பி பணியிட மாற்றம் பண்றாங்க. பல்வேறு அதிகாரிகளை, இவருடைய சொல்லுக்கு கட்டுப்படாத எந்த அதிகாரியும் அங்கே வேலை பார்க்கவே முடியாது, உடனடியாக டிரான்ஸ்ஃபர். ஆகவே இனிமேலும் இந்த வசந்தம் கார்த்திகேயனை கட்சியிலே வைத்திருப்பதும் எம்எல்ஏவாக அவர் தொடருவதும் தமிழகத்திற்கு மட்டுமல்ல திமுகவிற்கு ஆபத்து. சொல்லுவதை சொல்லிவிட்டோம். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.